Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய டீஸ் எங்களுடைய Amman Arul TV டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. நான்கு விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் ஒண்ணு ரெண்டு மூணு இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா பதினாறாம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் உங்க ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி இந்த ராசியுடைய குணம் தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பதா கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கையை விடமாட்டாங்க மேசராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற சிந்தனை மேசராசிக்காரங்கிட்ட இருக்கும். விடாமுயற்சி வெற்றி கொடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இந்த மேசராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசிங்கிறாங்க. அப்போ வேலையா இருக்கட்டும், இல்ல தொழில், எல்லா விஷயத்திலையும் பாருங்க, ஒரு டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மேசராசிக்கிட்ட இருக்கும்.
அது மட்டும் இல்லாம தர்ம ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசினா தர்ம ராசி, பிறருக்கு உதவி பண்ற கோயில ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசி. ஒருத்தர் நம்பி வந்துட்டாருன்னா அவருக்கு எதிர்பாராம நல்லா உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான குணம் மேச ராசிட்ட இருக்கும். நீதியோடு இருப்பாங்க, நேர்மையோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க. இதுக்கு எல்லாமே இந்த மேசராசி நம்ம எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க விதி ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க. நான் எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம்தான். கோச்சாரங்கிறது இருபது பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான் மேக்சிமம் எண்பது பர்சன்ட் வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப அந்த தை மாசத்தை பத்தி பேசுறோமா, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்தி எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பாத்துக்கணும். பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். இப்ப இந்த தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பலன் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல ரிஷப ராசியில, நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னி ராசியில. புதன் பகவான்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது தனுசு ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மகரத்துல பதினோராம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்று கிரக பயிற்சி வருது. அதாவது இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துக்கு மிதுன ராசிக்கு புதன் வீட்டுக்கு போறார். கரெக்டா தை மாசம் எட்டாம் தேதி, தமிழ் மாசத்துக்கு மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல போய் திக்பலமாகிறார். அதாவது சூரியனோட திக்பலமாகி இருக்கிறார் புதன். புதன் மெயினா சூரிய பகவான் பத்தாம் இடத்துல திக்பலம் ஆவார். பதினோராம் தேதி போய் இந்த புதன் பகவான் சூரியனுடைய வீட்டுக்கு சூரிய பகவானுடைய சேர்ந்து இணைகிறாரு. பதினஞ்சாம் தேதி தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவ பன்னிரெண்டாம் பாவத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, நாலாம் இடத்துல போய் நீசமா இருந்தார். இப்ப நீச பங்க ராஜயோகத்துல இப்ப இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நீசமா தான் இருந்தார். நீசம்ங்கிறது பாருங்க, ஒரு கிரகம் பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். என்னது? ஒரு கிரகம் பலம் இழக்கிறது, பலவீனமாகிறது, இதுதான் நீசங்கிறது. அப்ப இந்த ஒரு சில பேருக்கு நீசமான கிரகம் என்னென்ன பலனை கொடுத்துருக்கும் அப்படின்னா, ஒரு குழப்பத்தை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். என்ன கொடுத்துருக்கும்? ஒரு குழப்பத்தை, ஒரு மன குழப்பத்தை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். ஏன்னா கடகராசியில போய் இந்த செவ்வாய் இருக்கும்போது நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எதை பண்ணுவோமா பண்ண வேணாம்னு சொல்லி இரட்டை விதமான குணத்தை கொடுத்துருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை ஆற்றல்கள், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இதுல ஒரு கலகத்தை ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். உடம்பு ஆரோக்கியத்திலையும் ஒரு பலவீனத்தை காட்டியிருக்கும். யாரு? மேசராசிகள். இந்த செவ்வாய் நீசமானதுனால நான் சொல்றது எல்லாமே மேக்சிமம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். நான் சொன்ன விஷயம் இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இருபது நாளுக்குள்ள பாருங்க, உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சிந்தனை ஆற்றல்கள், இது எல்லாமே ஒரு பலவீனத்தை உணர்ந்து காட்டியிருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. ஒரு சில பேருக்கு அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம், கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பொருள் இயங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே ஒரு ஒரு தாமதமாக ஒரு தடையா பார்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. அப்ப சரியான ஒரு டைம் இல்லை. படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க, கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு போனவங்க யாருன்னா மேஷராசி அன்பர்கள். இனி போவாங்களா? இது இது தொடருமானா இனிமே தொடராது. என்னை பொறுத்த, அதாவது இந்த கிரகத்தோடைய அமைப்பை வச்சு பார்க்கும்போது நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. கிரக அமைப்பு சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா புதனுடைய வீட்டுக்கு இந்த செவ்வாய் பகவான் போறாருன்னா பொதுவா பாருங்க, புதன்கிறது அறிவு கிரகம், அறிவு ஸ்தான வீட்டுக்கு அவர் போய் நிக்கிறார். அதுவும் புனர்பூச நட்சத்திரம் தான் குருவோட ச நட்சத்திரத்துல போறாரு. இந்த குரு உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல நிக்கிறதுனால இங்க நல்ல நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு மேசராசிக்கு இருக்குது. மூணுனாவே இந்த வழக்குகள் நிறைய பேருக்கு இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகளிலேயே இப்ப நீங்க சரியாகி அந்த பிரச்சனையை முடிக்கக்கூடிய நேரங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்ப பூர்வீக சொத்து இருக்கு, பூர்வீக இடம் இருக்கு, ரொம்ப நாள் வழக்கா போயிட்டு இருக்கு, இடம் பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனை இருந்தால் இந்த செவ்வாய் பகவான் புதன் பகவான் வீட்டுக்கு போகும்போது அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்கிறாங்க. அதாவது இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற காலகட்டம் இந்த தை மாசத்துல முதல் பலனாக அந்த மேசராசிக்கு நம்ம சொல்லலாம். தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட எல்லா பிசினஸுமே நல்லா இயங்க ஆரம்பிச்சிரும். புதன் பகவான், அதாவது இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி நேரா புதன் பகவான் வீட்டு, அதாவது இந்த குரு பகவான் வீட்டை ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்ப்பதால ஒரு பலத்தை கொடுப்பார். வீடு கொடுத்தது பத்தாம் இடத்துல போய் சூரியோட சேர்ந்து இருக்கனால ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள் வரக்கூடிய அமைப்பு வரலாம். அப்ப எந்த ஒரு தடை இல்லாம மேச ராசிக்காரங்க நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி அவர் முதல் பலனே அதான் சொல்லுவேன். இப்ப நான் வேலை பார்க்கிறேன், உத்தியோகம் பார்க்கிறேன், ரொம்ப நாளா ட்ரை பண்ணேன், வேலையில எந்த ஒரு அனுகூலமும் இல்லை, வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, இனிமேயாச்சும் வேலை கிடைக்குமானா அன்னைக்கு அதிகமா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது மேசராசியை பொறுத்தவரை. அதுவும் நல்ல வேலையா வரும், ப்ரொமோஷனான வேலை வரும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு வெற்றியில போய் இந்த செவ்வாய் பகவான் நிக்கிறாருன்னா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண வைப்பார்.
ஏன் சேஞ்ச் பண்ண வைப்பார்னா, அவர் குருவுடைய நட்சத்திரத்துல போறார். யாருடைய நட்சத்திரம்? புனர்பூச நட்சத்திரம் தான் அவர் வக்ரமாயி பயிற்சி ஆகிறார். இப்ப நீங்க ஒரு இடத்த மாத்தணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு மேச ராசிக்கு இந்த தை மாசத்துல ஒரு அற்புதமா இருக்கு. இதெல்லாம் நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதனால சொல்றேன். ஏன்னா எனக்கு நிறைய மேச ராசிக்கிற ஜாதகம் கொடுத்துருக்கேன், அதனால சொல்றேன். அந்த அமைப்பு இருந்தா இப்ப நல்லாவே நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரக்கூடிய அமைப்பு வருது. படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே கல்விகள் கெடாது, இனிமே கெட்டு போன அமைப்பு வராது. ஏன்னா கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், ஒரு ஒரு கெட்ட சொல் அவச்சொல் பெற்றோர்கிட்ட வாங்குறது, இல்ல ஆசிரியர்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறது, இது மாதிரி நிறைய தடையில கல்வியில சந்திச்சிங்க. இனிமே கல்வியில நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இவர் பெயர்ச்சியாகி புதனுடைய வீட்டுக்கு போய் குருடைய வீட்டை ஒன்பதாம் இடத்தை பாக்குற செவ்வாய் பகவான் படிப்பு கல்வி மேல படிக்கிறவங்க சரி, இல்ல பிளஸ் டூக்கு மேல படிக்கிறவங்க சரி, இல்ல காலேஜ் படிக்கக்கூடிய நபர் ஆகட்டும், இது எல்லாமே படிப்பு கல்வியில எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய அமைப்பு அனைவருக்கும் வருது. இதுல என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம்னா, எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிலாம் எல்லாருமே தைரியமா அரசாங்க சம்பந்தமா மூவ் பண்ணி எழுதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்துல போய் இணைய போறார். யாரோட? சூரிய பகவானோட சேர்ந்து அரசாங்க கிரகத்தோட இணையும் போது பத்தாம் இடத்துல இருந்து அவர் நாலாம் இடத்தை பாக்குறதுனால நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகள் வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல யாருக்காச்சும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அரசாங்க வேலை கிடைக்கும். இல்ல அரசாங்கம் மூலம் ஏதாச்சும் லோன் கேட்டீங்கன்னா அந்த லோன் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல நான் லோன் கேட்டீங்கன்னா அந்த லோனும் வரக்கூடிய அமைப்பும் வருது. பொருளாதார வருமானம் குறை இருக்காது. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில நிறைய கைகூடி வரக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா பதினோராம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருப்பதால் அந்த ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல உங்களுக்கு தசாபதி நல்லா இருந்தா இப்ப சூப்பரா நூத்துக்கு நூறு பர்சன்ட் தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க மேச ராசிக்காரங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலம் ஆகும் போது உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு பஞ்சமாதிபதி போய் திக்பலம் ஆகிறாருன்னா இங்க தொழில நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும். அப்படியான அமைப்பு அதிகமாக இந்த நவகிரகத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க இருக்கு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு வருது. எதிரி பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதாவது இந்த கிரகத்துடைய அடிப்படையை வச்சு பார்க்கும்போது உடம்பு ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா நோயை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல போய் நல்ல இடத்துல திரிகோணஸ்தானத்துல இருக்கிறதுனால இங்க நோய் தாக்கங்கள் இருக்காது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தைரியமாக இந்த மேசராசிக்கு சொல்லலாம். அதுக்கான நேரங்கள் நல்லா இருக்கு, டைமிங் கிரகத்துடைய அமைப்புகள் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றேன், எனக்கு பெருங்கொண்ட பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னா தைரியமாக நிறைய பேர் இந்த வெளிநாட்டுல இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்க லாட்ரி யோகம் தயவு செய்து எடுங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. அதுக்காண்டி பணத்தை போட்டு அதிலே வரைய பண்ணிடுறாங்க. தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா நல்ல யோகங்கள் இருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல போயிட்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரவாரம் உச்சமாகிறார். இப்ப வெளிநாட்டுல வெளியில் உள்ளவங்க இந்த லாட்ரி யோகங்கள் சூப்பரா வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால அதனால இந்த கிரகத்துடைய அமைப்பு அழகா இருக்கு. அதனால கண்டிப்பா நம்ம எடுக்கலாம், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். பெருங்கொண்ட எங்கேயாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க வாங்கினா அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு இப்போக்கி நல்ல ஒரு சாதகமா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இரும்பு சார்ந்த தொழில்கள், மெக்கானிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா வரும். அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே மேசராசியை பொறுத்தவரை டைமிங் நல்லா இருக்கு, பாத்துக்கோங்க. இவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல அம்மாவுடைய உடம்புகள் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திக்கிறா இருக்கும், கொஞ்சம் இதுல மட்டும் கவனமா செலுத்துங்க. மற்றபடி எல்லா நேரமும் உங்களுக்கு சூப்பரான ஒரு நேரமா அமையுது. இப்ப நட்சத்திர பலம் பார்க்கும்போது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையுமே பார்த்த உடனே அதை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது அஸ்வினில பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், நன் ஒரு விபரீத ராஜயோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், இதுக்கான அமைப்புகள் இருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பும் அதிகமா வருது. ஒரு சுபகாரியங்கள், சுப செலவு குடும்பத்துல வரக்கூடிய அமைப்பும் அழகா இருக்குது. திருமண பேச்சுகள், அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது, உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, படிப்பு சார்ந்த விஷயம், இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயினா மருத்துவ, டெய்லர் சார்ந்த ஃபீல்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பராக இயங்கக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமா இருப்பீங்க. குடும்பம் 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 ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவர் மேல ரொம்ப அன்புகள் செலுத்துவீங்க. அது மட்டும் இல்லாம உங்க மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த பரணி பிறந்தவங்க தான். இவங்களுக்கு லைஃப்ல ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம் கொடுத்துருக்காங்க, அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை உத்தியத்துல ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பும் வரும். படிப்பு கல்வியில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி, வெற்றி பார்க்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, ம மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் தேடி வரக்கூடிய அமைப்பு, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் நல்லா அனுகூலமா வர்றது, நிறைய பேருக்கு சகோதர சகோதரி ரொம்ப நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. மெயினா படிப்பு கல்வி சார்ந்த துறை நல்ல ஒரு அனுகூலமா அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு. வரக்கூடிய தை மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.